10ஆம் வகுப்பு மாணவிகள் வந்து தேர்வு இருந்தது. அதனால் அவங்க வந்து dance ப்ரோக்ராமில் கலந்துக்கிற ஒரு சூழ்நிலை இல்லாமல் இருந்துச்சு. கேட்டாங்க, ஏன்னா அவங்க லாஸ்ட் டைம் இது, அதனால் ஒரு dance ஆடுங்கப்பான்னு ஒரு பெர்மிஷன் கொடுத்தாச்சு.
அழகான பொம்பள புள்ள, அழகாக அறிவுள்ள பொம்பள புள்ள. அழகான பொம்பள புள்ள, அழகாக அறிவுள்ள பொம்பள புள்ள. சிரிச்சிடுவோம், பேசிடுவோம், அழகா சிரிச்சிடுவோம், பேசிடுவோம், சின்ன சின்ன சேட்டை செய்வோம். அழகான பொம்பள புள்ள, அழகாக அறிவுள்ள பொம்பள புள்ள. தந்தனான தானே தன்னானே தனநான தானே. பள்ளிக்கூடம் போகணுமுங்க, அழகாக பாடங்களை படிக்கணுமுங்க. பள்ளிக்கூடம் போகணுமுங்க, அழகாக பாடங்களை படிக்கணுமுங்க. கல்விதானே பெண்ணுரிமை, கல்விதானே பெண்ணுரிமை, கல்வி கற்று உயர்ந்திடுவோம். அழகான பொம்பள புள்ள, அழகாக அறிவுள்ள பொம்பள புள்ள. தந்தனான தானே தன்னானே தனநான தானே. நாட்டினான காக்கணுமுங்க, அழகாக சாதனைகள் படைக்கணுமுங்க. நாட்டினான காக்கணுமுங்க, அழகாக சாதனைகள் படைக்கணுமுங்க. வேலையெல்லாம் தந்து பாரு, வேலையெல்லாம் தந்து பாரு, வெற்றியைத்தான் அழகான பொம்பள புள்ள, அழகாக அறிவுள்ள பொம்பள புள்ள. தந்தனான தானே தன்னானே தனநான தானே. ஆண்புள்ளைய பார்த்ததுனால என் மேல பாசம் மறந்து போனது என்ன? ஆண்புள்ளைய பார்த்ததுனால என் மேல பாசம் மறந்து போனது என்ன? ஆசையோடு பேசி பாரு, ஆசையோடு பேசி பார்ப்புகழ வாழ்ந்திடுங்க. அழகான பொம்பளை புள்ள, அட நாங்க அறிவுள்ள பொம்பளை புள்ள. தந்தனான தானே தன்னானே தன்னனான தானே. தற்காப்பு கத்திடுவோங்க, அட நாங்க எங்களை தான் காத்திடுவோங்க. தற்காப்பு கத்திடுவோங்க, அட நாங்க எங்களை தான் காத்திடுவோங்க. பாசத்தோடு பேசிடுவே, பண்போடு நடந்திடுவே. பாசத்தோடு பேசிடுவே, பண்போடு நடந்திடுவே, அரவணைப்பை தந்திடுவே. அழகான பொம்பளை புள்ள, அழகாக அறிவுள்ள பொம்பளை புள்ள. தன்னனான தானே தன்னானே தன்னனான தானே. படிக்கின்ற காலத்துக்குள்ள எங்களுக்கு திருமணம் தான் செய்வது என்ன? 18 வயசுக்கு மேல எங்களுக்கு பக்குவம் தான் வந்துடும் என்ன? பொறுமையாக காத்திருங்க, பொறுமையாக காத்திருங்க, நல்ல நாள வந்துடுங்க. அழகான பொம்பளை புள்ள, அழகாக அறிவுள்ள பொம்பளை புள்ள. தந்தனான தானே தன்னானே தன்னானே தனனான தானே. பாரதியை புரட்சி பொண்ணுங்க, எங்களை தான் அடிமையாக பார்த்திடாதீங்க. வீரத்திலே தாக்கிடாதீங்க, அழகாக அன்புல தான் கருத்தவங்க. எங்களை தான் நம்பிடுங்க, நீங்க எங்களை தான் நம்பிடுங்க. உலகத்தையே வெல்வோமுங்க. அழகான நாங்க, அழகான நாங்க, அழகான பொம்பளை புள்ள, அழகாக அறிவுள்ள பொம்பளை புள்ள. சிரிச்சிடுவோம், பேசிடுவோம், அழகா சிரிச்சிடுவோம், பேசிடுவோம், சின்ன சின்ன சேட்டை செய்வோம். அழகான பொம்பளை புள்ள, அழகாக அறிவுள்ள பொம்பளை புள்ள. தந்தனான தானே தானே தன்னானே தனனான தானே தானே தந்தனான தானே தானே தன்னானே தனனான தானே.
நன்றி. சிறப்பு, சிறப்பு, மிகவும் சிறப்பு. என்ன அப்படின்னா, பிள்ளைய 1 மணிக்கு தான் எக்ஸாம் முடிஞ்சிச்சு. நாங்கள் கேட்டோம், உடனே ஒத்துக்கிட்டாங்க. என்னன்னா, இந்த பாட்டையும் இந்த பள்ளியவும் அவங்க மறக்கவே மாட்டாங்க. என்ன காரணம்? என்ன காரணம்? என்ன காரணம் சொல்லு.
காரணம் என்னன்னா, அவங்க நான் கூட விட்டுட்டேன். சரி, பிள்ளைங்க போய் மற்ற கிளாஸுக்கெல்லாம் கொஞ்சம் மேக்கப் பண்ணி விடட்டும் பெரிய பிள்ளைங்க அப்படின்ட்டு. டீச்சர் வந்து, டீச்சர் ஏதாவது ஃபீல் பண்ணாலும் பண்ணுவாளுங்க, ஒரு வார்த்தை கேட்போம் அப்படின்ட்டு உள்ளே போய் ஏம்மா ஆடுறீங்களா அப்படின்னு கேட்ட உடனே அவங்க மைண்டு ஒரு மாதிரி சந்தோஷம். டிஃபன் பாக்ஸ்லாம் கீழே விழுகுது, ஆடுங்கன்னு சொன்னோடனே சாப்பாடுலாம் கீழே செதறுது. அப்போ பிள்ளைங்க ஆட முடிவு எடுத்துருச்சுன்னு முடிவு பண்ணிட்டோம். உடனே பாட்டு ஹட் சாங் டீச்சர். ஆல்ரெடி அனைத்து கிளாஸும் ஹட் சாங் போட்டு எங்களை மிரட்டி வச்சிருக்கு. தயவு செய்து ஹட் சாங் வேணாம். உடனே உங்களுக்கு பிடிச்ச பாட்டு, எனக்கும் பிடிச்ச பாட்டு. இந்த குட்டி பிள்ளைகள 6ஆம் கிளாஸில் வந்து சேரும்போது சின்ன பிள்ளைங்க இந்த பாட்டை அப்படியே துள்ளி துள்ளி அழகாக ஆடிச்சுங்க. இப்போ இதே பிள்ளைகளே இவ்வளோ வளர்ந்து இதை ஆடுறதை பார்க்கும்போது எங்கள் எல்லாருக்குமே, அனைத்து ஆசிரியர்களுக்குமே ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. அதுதான் டீச்சர் அவர்கள்ட்டையே கேட்டாங்க, அவளுக்கு சொல்ல மாட்டேங்கிறாளுங்க. இருந்தாலும் 1 மணிக்கு டான்ஸ் அந்த ஒரு ப்ராக்டிஸ் ஒரு அரை மணி நேரம் தான் பண்ணியிருப்பாளுங்க. ரொம்ப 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 சிறப்பாக ஆடினாலுங்க. நல்லா கரவொலி எழுப்பலாம்.